ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ இது. வழக்கம் போல் தான் ஞாயிற்றுக்கிழமைனாலே மீன் குழம்பு இருக்கும். காலையில் நல்லா கூழ் கரைச்சி குடிச்சிட்டு மீன் கடைக்கு கிளம்பியாச்சு. மீன் கடையில் பார்த்திங்கன்னா எப்பவும் போலவே கூட்டம் தாங்க. ஞாயிற்றுக்கிழமைனாலே இந்த மீன் மார்க்கெட்டில் ஏன் இவ்வளோ கூட்டம் வருதுன்னே தெரியல. எல்லோரும் அன்றைக்கி லீவுன்றதுனால நல்லா வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மீன் வந்து இப்போது மீன்பிடி தடைக்காலம்ன்றதுனால நிறைய மீன் இல்லைங்க. மீன் இருக்குது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெருசாக எதுவும் இல்லை. இந்த எறா வாங்கினோம், 230 ரூபா. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது எறா. இந்த மீன் தான் வாங்கினோம். இது வந்து பாறை மீன் நினைக்கிறேன், மஞ்சப்பாறை. 250 ரூபா இதுவே. கொஞ்சம் மீனெல்லாம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, அந்தளவு ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. சரி, மஞ்சப்பாறை வந்து மேலே முள் இருக்கும், அதனால் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். எறாவும் மத்தி மீனும் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலான்னு வாங்கிட்டு வந்துச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இவங்க மீன் வெட்டுறவங்களுக்கு நல்ல வேலைங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4000 5000 சம்பாதிச்சிடுவாங்க போல். நல்ல பிஸ்னஸ் தான். ஒரு 6 ரூபா வச்சுருந்தா போதும், அழகாக போய் ஒரு 4-5,000 சம்பாதிச்சிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு நிறைய மீன் வெட்டுறாங்க. இஞ்சி பூண்டெல்லாம் அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு. மாம்பழம் இப்போ தான் கொஞ்சம் விலை குறைய ஆரம்பிச்சிருக்கு. கிலோ 100 ரூபான்ட்டு 2 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். டேஸ்ட்டுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. எலுமிச்சை பழம் ஒரு கடையில் பக்கத்தில் வாங்கினா 5 ரூபா ஒரு பழம். இது 2 கவர் பார்த்திங்கன்னா 50 ரூபா, தாராளமாக வாங்கலாம். திராட்சை ஒரு கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 2-3 நாளைக்கு தாங்கும் இந்த பழம். மாம்பழம்னாலே யாருக்குமே பிடிக்காமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ஏப்ரல் மே சீசன் வந்தால் வெயில் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி மாம்பழமும் அவ்வளோ ஃபேமஸ். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பிடிக்கும். ஆனால் வெயில் அதிகமாக இருந்தாலும் மாங்காய் மாம்பழம்லாம் சாப்பிட்டா கட்டி வரலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தூரமாக வச்சுட்டு இப்போ தான் கிடைக்குது. அதனால் இப்போ தான் நாங்கள் சாப்பிட முடியும். மாம்பழத்தை பார்த்தோன்னே ஆளுக்கு ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சமைக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் மீன் மார்க்கெட் போயிட்டு வந்து கொஞ்சம் சமைக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போகும்போதே கொஞ்சம் சிங்கில் இருக்க பாத்திரம் இதெல்லாம் க்ளீனாக கழுவி வச்சுட்டு போய்விடும். அப்போ தான் வந்தோடனே நமக்கு சமைக்க ஈஸியாக இருக்கும். அது சாதம் கூட முடிஞ்ச அளவு வச்சுட்டு போயிடணுங்க. வந்தோடனே மீன் குழம்பு வச்சா சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ வெய்ய காலம் இருந்தாலும் சூடாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஆறி இருந்தாலே ஈஸியாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முடிஞ்ச அளவு காலையில் 10 மணிக்குள்ளே சமையல்லாம் முடித்தா தான் கொஞ்சம் வீடே கொஞ்சம் சூடு அனலாகிடுது. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே நார்மல் சமையல்னால் 10 மணிக்குள்ளே முடிச்சிடுறது. கொஞ்சம் இது மாதிரி மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரணுன்னா கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இப்போல்லாம் எவ்வளோ காலம் மாறிடுச்சு. நம்ம எவ்வளோ சொல்கிறோம் பார்த்தீங்களா, லேடிஸ் கார் ஓட்டுறதுலேருந்து ஃப்ளைட் ஓட்டு ட்ரெயின் ஓட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எவ்வளவோ துறைகளில் சாதிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் இன்னுமே, நானும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு குறை சொல்லலை, ஒரு சில பேர் இன்னுமே அப்படி தான் இருக்கிறாங்க. அடுத்தவங்க கதையை பேசுகிறது. ஒரு ஊர் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, 4 பேர் இந்த திண்ணையில் உட்காந்துட்டு கதை பேசுவாங்க. கிராமத்துலன்னா அவங்கள தப்பாக சொல்லலை, ஒரு பாட்டிமார்கள்லாம் இருப்பாங்கள்ல, ஊர் கதையெல்லாம் பேசிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி தாங்க சென்னையாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, 4 லேடிஸ் சேர்ந்தாங்கன்னா ஊர் கதையெல்லாம் பேசிட்டு எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. ஊர் கதையெல்லாம் பேசி டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. இன்னும் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
எவ்வளோ காலம் மாறினாலும் ஒரு சில விஷயங்களை மாற்றவே முடியாது அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் 24 மணி நேரமே நம்ம வீட்டில் இருந்தாலுமே சமைக்க கொள்ள, க்ளீன் பண்ண, பிள்ளைங்கள பார்க்கன்ட்டு டைம் பற்ற மாட்டேங்குது. இதில் அடுத்தவங்க கதையெல்லாம் பேசுகிறதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம் இருக்குது? எனக்கு நேரம் இல்லை, மற்றவங்களுக்கு இருக்க தான் செய்யுது அடுத்தவங்க கதையை பேசுகிறதுக்கு. எவ்வளோ காலங்கள் மாறினாலும் இந்த ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்மளால் மாற்றவே முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மீன்லாம் பாருங்கள், ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு இனி மீன் இப்படி தான் இருக்கும். எறா வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கவலையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். 3 நாளைக்கு 3 மீன் அப்படி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். மீதி வாரத்தில் ஒரு 4 நாள் வெஜிடபிள் இப்படி தான் இப்போ சமைக்கிறது. ஏன்னா மார்க்கெட் போனால் கொஞ்சம் நிறைய மீன் வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு இவ்வளோ தூரம் போய் வாங்குறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 கிலோ மீனுக்காக அவ்வளோ தூரம் போகிறது டைம் வேஸ்ட்டு. எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இனிமேல் நானுமே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவில் வரலான்னு இருக்கிறேன். வரலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். மீன் குழம்புலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு வதக்கி அரைச்சி வைப்பேன். இன்றைக்கி அப்படியே தான் வச்சேன். கொஞ்சம் போல் தான் வைக்கிறேன். இப்போ மாங்காய் சீசன்றதுனால மீன் குழம்புல நம்ம நிறைய மாங்காய் போட்டே குழம்பு வைக்கலாம். புளி குறைச்சிட்டு மாங்காய் கொஞ்சம் சேர்த்தோன்னா நல்லாவே இருக்கும். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாறை மீன் தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு துண்டெல்லாம் வறுத்தாச்சுங்க. எப்பயுமே மீன் வறுக்கும்போது இது மாதிரி தோசைக்கல்ல நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு மீன் வறுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துண்டு மீனெல்லாம் அப்படியே மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே பெரட்டிடலாம். கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கும்போது மசாலாவை தனியாக கொஞ்சம் குழம்பு மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீனில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டு, மசாலாலாம் மீனில் நல்லா இறங்கியிருக்கும். எங்கள் வீட்டில் டெய்லியுமே மீன் குழம்பு இருக்குங்க. என் பசங்க மீன் வந்து ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா அப்பப்போ வந்து பார்ப்பாங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பாட்டிலில் விற்கிறது நான் வாங்கியே தரமாட்டேன். அங்கே சித்தி வீட்டுக்கு போனால் எப்போயாவது பார்த்தா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மற்றபடி இந்த கடையிலலாம் நான் வாங்கி தரமாட்டேன். வெயிலுக்கு அதிகமாக இருக்கிறதுனால சில்லுன்னு குடிக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி குடிக்கவே கூடாதுங்க. நார்மல் வாட்டரே குடிக்கிறது நல்லது. இந்த மாதிரி சில்லுன்னு வச்சு குடிக்கிறது உடனே கோல்டு பிடிக்குது இந்த பசங்களுக்கு. பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வரும் பார்த்திங்களா? இப்போ கூட இந்த புகை பிஸ்கெட் மாதிரி வருதே, அந்த பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு ஒரு பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு. அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வரும்போது பசங்கள்கிட்ட போட்டு காட்டுங்க. நான்லாம் போட்டு காட்டுவேன், பாருங்கள், பயப்படலாம் மாட்டேன். இந்த நியூஸை பாருங்கள், இந்த சாப்பிட்டு இந்த பையன் இப்படி இறந்து போயிட்டான், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் போட்டு இந்த நியூஸ் எல்லாம் கண்டிப்பாக பசங்களுக்கு காட்டுவேன். அப்போ தான் ஒரு சின்ன பயம்லாம் இருக்காது. இருந்தாலும் ஒரு கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி நியூஸ் யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்தால் கண்டிப்பாக குழந்தைங்கள்ட்ட போட்டு காட்டுங்க. அப்போ தான் கொஞ்சமாவது பயப்படுவாங்க. Okay, bye friends.